Tamil Niram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி அவர்கள் நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்கள்ட்ட பேசலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்ப அடுத்ததாக பார்த்தா ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால வந்து இணைந்து அவங்க ஒரு பிளான் போட்டு கொடுத்து அதுலதான் வந்து விஜய் செயல்பட போறார் அப்படின்னு சொல்லி நேத்திக்கு பிரதானமா சில முக்கியமான சேனல்கள்லாம் பிரேக்கிங் நியூஸாவே வந்துச்சு. ஸோ நம்ம இது குறித்து முன்னாடி ஏற்கனவே பேசியிருந்தோம். விசிகால இருந்து வந்து விலக போறார் அப்படிங்கிறப்ப நீங்க சொன்னீங்க, ஒருவேளை அங்க போனார் அப்படின்னா அங்கேயே நிறைய பஞ்சாயத்தெல்லாம் இருக்கேப்பா அப்படின்னு. பட் இப்போ இந்த மாதிரி சில செய்திகள்லாம் வந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இப்போ தமிழ் நிறம் ஆஃபீஸ் இருக்கு. நான் ஒரு பேட்டி கொடுக்கறதுக்காக வர்றேன். வந்தா பேட்டி கொடுக்க வருகிறேன் அப்படின்றது தானே அங்கே அது.
ஆமா,
தமிழ் நிறத்தில் இணைய வருகிறேன்னு சொல்லுவோமா?
இல்ல
நீ strategist, voice of Kamanar, sorry voice of Mamanar, voice of Mamanar அப்படின்ற ஒரு நிறுவனத்தை வச்சிருக்கிறாரு.
voice of okay.
வாய்ஸ் ஆஃப் மாமனார் நிறுவனத்திலிருந்து நீ ஸ்ட்ராட்டஜி பண்றதாக சொல்லிக்கிறீங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி? கூட்டத்தை கூட்டுவது எப்படி, ஆள் திரட்டுவது எப்படி, சேர் போடுவது எப்படி, மேடை போடுவது எப்படி, எங்க பேனர் கட்டணும், எப்படி கட்டணும், அலங்காரம் பண்றது எப்படி, க்ரௌடு மேனேஜ் பண்றது எப்படி, இது எல்லாத்துக்கும் பேர் என்னன்னா ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பேர். இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை வந்து நிறைய பேர் பண்றாங்க, இன்ஸ்டாகிராம்லேயே இருக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க.
ம்
அப்படியான ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட். ஒரு ஈவெண்ட் மேனேஜ் பண்றவருக்கு என்ன கொடுக்கலாம்? ப்ராஜெக்ட் கொடுக்கலாம். ப்ராஜெக்ட் கொடுக்கலாம். அதுக்காக அவரை நம்ம வீட்டிலேயே ஒருத்தரா தத்தெடுத்துக்கணும்னு அவசியம் இருக்கா? இல்லை. அப்போ விஜயனுடைய அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் ஆஃப் மாமனார்ன்ற நிறுவனத்தை வைத்திருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டை கட்சியிலேயே சேர்த்துக்கிட்டு வேலை பார்க்குறாரு அப்படின்னா, ஏற்கனவே இதை வந்து இதே தவறு ஏற்கனவே விசிகால நடந்தது.
ம்
கட்சிக்கு உதவுவார் அப்படின்ற அடிப்படையில் விசிகால கட்சியில் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. திரும்ப இன்றைக்கு கூட வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு, அவர் எங்களோட சேர்ந்து பணியாற்ற முடியாது, வருத்தம் தான் அப்படின்னு. வருத்தம் இருந்தாலும் கூட வெளியிலிருந்து வரக்கூடிய விமர்சனம் என்ன, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டை கட்சிக்குள்ள பொறுப்பு கொடுத்து சேர்த்தது அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கும் அப்படின்றதுக்கு விசிகால நடந்ததை பார்த்துருக்கோம். அது தெரிஞ்சும் நீங்க கட்சிக்குள்ள சேர்க்க போறீங்க அப்படின்னா அந்த டிசாஸ்டர் உருவாக்குனதே நீங்க தான், அல்லது அந்த டிசாஸ்டர் உருவாக்குனதுக்கு காரணமே உங்களுடைய கள்ளக்கூட்டு தான் அப்படின்றது எக்ஸ்போஸ் ஆகுது. ரெண்டாவது, வெளிப்படையாக அதிமுக கூட்டணிக்கு போக வேண்டும் என்று டீல் பேசியவர் ஆதவ் அர்ஜுனா. அவர் வந்து இப்போ தவெகவில் இணைக்கிறார் அப்படின்னா தவெகவில் இருக்கக்கூடிய சூழல் என்ன அப்படின்னா, பொறுப்பாளர்களை போட்டிருக்கிறது எல்லாம் புஸ்ஸி ஆனந்த்.
ம்
புஸ்ஸி ஆனந்த் போட்ட பொறுப்பாளர்களை இவர் போய் வேலை சொல்ல போறாரு. அப்ப நடக்க போறது அப்படின்றதுதான் தாவேக்காவினுடைய ஒரு எழுச்சி மிகுந்ததாக இருக்கும். நீங்க அதை பார்த்தே ஆகணும். தமிழ்நாடு முழுக்க அவங்களுடைய எழுச்சி என்பது கரை புரண்டு. மொத்தம் எத்தனை மாவட்டம் இருக்கு தமிழ்நாட்டுல? 38 மாவட்டமா?
ஆமா.
19 மாவட்டத்துக்கு செயலாளர் போட்டாங்க ஆல்ரெடி.
ம்
140 பிரிச்சிருக்கிறாங்க போல.
ஆமா.
மீதி 120க்கு இன்னும் 121க்கு இன்னும் கிடைக்கல. ஆனா அந்த 19 பேர் 121ஐயும் போட்டு கலக்கலக்குன்னு கலக்க போறாங்க. வாய்ஸ் ஆஃப் மாமனார் புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி தான் அவுட் ஆயிட்டாரு.
ம்
பாவம், இவங்க தான் அவரை ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எனக்கு இன்னொன்னு என்ன புரியலன்னா, ஜான் ஆரோக்கியசாமி தான் இந்த செய்தி தொடர்பாளர்களுக்கு பூரா இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிட்டு இருந்த முக்கியமான நபராக இருந்தார்.
ம்
இப்ப ஜான் ஆரோக்கியசாமி எடுத்துட்டீங்கன்னா செய்தி தொடர்பாளர்கள் எல்லாம் யார் கட்டுப்பாட்டுக்கு வருவாங்க? செய்தி தொடர்பாளர்கள் ஏன் வந்து முக்கியம் அப்படின்னா, இன்னைக்கு உங்க கட்சியில இருக்கிற ஒரே ஒரு டெசிக்னேஷன் சொல்ல முடியுமான்னு தெரியல, மீடியாக்குள்ள வர்றதுக்கும் பேசுறதுக்குமான ஒரு கார்டு செய்தி தொடர்பாளர். அவங்கள்ட்ட பேசுறதன் மூலமா தான் கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும்.
ம்
அதை போஸ்டிங் போட்டது, அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்றதெல்லாம் ஜான் ஆரோக்கியசாமி.
ம்
அதுல எல்லாருக்கும் காசு கொடுக்குறேன்ற பேர்ல இவர் அடப்பையை போட்டு தப்பிச்சிட்டாரு அப்படின்றது வேற. இப்ப இவங்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாருன்னா கட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா பயங்கர எழுச்சியாக இருக்கும், பேரெழுச்சியாக இருக்கும், சும்மாலாம் கிடையாது.
ஏன்னா குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அந்த மாவட்ட செயலாளர் கூட புஸ்ஸி ஆனந்த வெளில நிறுத்தி வச்சுட்டு இவர் தனியாலாம் தனித்தனியா சந்திச்சு பேசுறாருங்கிறப்ப ஒருவேளை ஆதவ் இதுல கொஞ்சம் பவர் செக்டரை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரோ புஸ்ஸி ஆனந்தை தாண்டி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு
உள்ள போனது யாரு? மாவட்ட பொறுப்பாளர்கள். அவங்கள போஸ்டிங் போட்டது யாரு? புஸ்ஸி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்த் பொறுப்பு போட்டவங்க தான் உள்ள இருக்கிறாங்க.
ஓகே.
அப்ப அவங்க என்ன பேசுவாங்க? இப்ப நான் வளர்த்தெடுத்து நான் வார்த்தெடுத்த ஒரு நபரை உங்கள்கிட்ட அனுப்புறேன் அப்படின்னா அவர் எனக்கு நேர்மையானவராக தானே இருப்பாரு.
இல்ல, ஏன்னா ஒரு ஆடியோ வந்துச்சு இல்லையா, இவர் புஸ்ஸி ஆனந்த் வந்து நான் உள்ள நடக்கிற விஷயம்லாம் வெளில போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ வந்ததுக்கு பிறகு அதனாலதான் ஒருவேளை இவர் புஸ்ஸி ஆனந்த் அப்படியே ஒதுக்கி வைக்கிறாரோ விஜய் அப்படிங்கிற ஒரு அந்த ம்
புஸ்ஸி ஆனந்தை ஒதுக்கினார் என்றால் அந்த கட்சியில குறைந்தபட்ச அரசியல்வாதி அப்படின்னு கூட ஆள் இல்லாம போயிடும். ஏன்னா அவர் ஏதோ ஒரு சட்டமன்ற தேர்தல் அந்த மாதிரிலாம் வேலை பார்த்துருக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த்.
ம்
அந்த தொகுதியில 4000 ஓட்டு தான், ஆனாலும் அந்த 4000 ஓட்டை வாங்குறதுக்கு ஒரு வேலை பார்த்துருக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்துல ஓரளவுக்கு அரசியல் பயிற்சி பெற்றவர் அப்படின்னு அவரை கருதலாம். நாராயணசாமி, அப்புறம் இவரு வெங்கடசாமி, இந்த மாதிரி ஒரு சிலரோடெல்லாம் தொடர்புல இருக்கக்கூடிய நபர்.
கரெக்டா சார்.
இந்த அளவுக்காவது ஓரளவுக்கு அரசியலோட பரிச்சயம் உள்ள ஒரு புஸ்ஸி ஆனந்த். இந்த புஸ்ஸி ஆனந்தும் இல்லை அப்படின்னா அந்த கட்சி ஒண்ணும் இல்லை. ஏன்னா விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது, விஜய்க்கு அரசியல் பண்ண முடியாது. ஏன் முடியாது என்றால் நேரம் செலவிடணும், சொந்தமா யோசனை இருக்கணும், அறிவு இருக்கணும். இந்த கட்சி அடுத்து நாளைக்கு என்னவா இருக்க போகுது, நாளான்னைக்கு என்னவா இருக்க போகுது, 10 வருஷம் கழிச்சு என்னவா இருக்க போகுது, இந்த கட்சியினுடைய நீண்டகால செயல் திட்டம் என்ன, சமூக நீதி, சம உரிமை, சமத்துவம், எல்லா கட்சியோட கொள்கையும் அதுதான். நீ அதை எப்படி அடைய போறன்ற வழி இருக்குல்ல, அதுதானே முக்கியம்.
ம் ம் இல்ல, அதுக்காக தான் கடைசி படத்தோட ஜனநாயகன் அப்படின்லாம் ஏதோ போட்டிருக்காங்க அவங்க ப்ரொமோஷனா, இதான் எங்களுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ
என்னன்னாலும் போடட்டும், பணம் எடுக்கட்டும், என்னன்னாலும் செய்யட்டும், பிரச்சனை இல்லை.
ம் ஓகே.
ஓட்டு தேருமா அப்படின்னா தேராது. ஏன்னா 234ல நீங்க நிக்க முடியாது, 2 தொகுதியில தான் நீங்க நிக்க முடியும்.
ம்
அந்த 2 தொகுதியில நின்னும் 2 தொகுதியும் மெயின்டைன் பண்ண முடியாது, ஒன்னை தான் வச்சுக்கிட முடியும். மீதி 233 தொகுதி இருக்கு. 233 தொகுதியில புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு தொகுதி, ஆதவர்ஜுனாவுக்கு ஒரு தொகுதின்னு வச்சுக்கோங்க, 3 பேராச்சு.
ம்
இன்னும் 231 இருக்கு. யார் இருக்கா?
ஓகே.
யாரை வேட்பாளராக போடுவீங்க? அதுக்கே அடிதடி சண்டை நடக்குமே, அந்த சண்டையில நீங்க யாரை தேர்ந்தெடுப்பீங்க? பெரும்பான்மை சாதியை தேர்ந்தெடுப்பீங்களா, அல்லது தலித்துகளுக்கு 50% கொடுத்தே தீர்வது என்கின்ற ஆதவ் அர்ஜுனாவின் முடிவுப்படி தலித்துகளுக்கு எல்லா இடத்துலையும் இடம் கொடுப்பீங்களா? அப்படி இடம் கொடுத்தா அது வின்னபிலிட்டி அப்படின்ற இடத்துல இருந்து என்ன முடிவை கொண்டு வந்து சேர்க்கும்? அப்படி தோத்தாங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு அவங்க தங்குவாங்களா கட்சியில?
ம்
முதல்ல விஜய் தங்குவாரா அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்கிறது. இந்த கட்சியை பொறுத்தவரையில உட்கட்சி பூசல் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இந்த கட்சியில இது வந்து தனிநபர் உரசல்கள்.
ம் ஓகே.
புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, இப்ப வந்து உள்ளுக்குள்ள வந்திருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, இந்த 3 பேர்.
ஆதவர்.
அல்லது இதுல ஜான் ஆரோக்கியசாமி எடுத்துட்டோம் அப்படின்னா வெங்கட்டு, புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா, இந்த 3 பேருக்கும் நடக்கக்கூடிய அந்த உரசல்கள் அப்படின்றதுல தீப்பிடித்து எரியும் எது? கட்சி எரியும் தவிர கட்சி தொண்டர்கள் மத்தியில் உணர்ச்சி வராது அப்படின்றதுதான் ரியாலிட்டி. ஏன்னா இந்த 3 பேருக்குமே அரசியல் அறிவு கிடையாது. ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஒரு பெர்ஃபெக்டான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உள்ள வரும் பொழுதுதான் இந்த கட்சி வந்து எழுச்சி பெற போகிறது. நான் உண்மையிலே அந்த எழுச்சியை பார்ப்பதற்காக காத்திருக்கிறேன். ஏன்னா வந்துட்டான்டா தலைவர் அப்படின்னு நேத்துல இருந்து ட்ரெண்டு. அந்த ட்விட்டர் ஐடிக்கள் எல்லாம் போய் பார்த்தோம்னா கடைசியா அவங்க வந்து விகடன் மேடையில பேசுனதை தவிர வேற எதையும் போடல. அந்த ஐடிக்கள் பூரா தலைவன் வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார்ல, மாஸ் காட்டுங்க, வாழ்த்துறேன்.
ஏன்னா அவர் பரந்தூர் போயிருந்தப்ப அவருமே பரந்தூர் போயிருந்தார். அதுக்கடுத்து இப்ப வேங்க வயலும் போக போறாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஸோ இதன் மூலமா தன்னோட நானும் ஒரு அரசியல் களத்துக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறத விஜய் காமிக்கிறாரா அப்படிங்கிறத
அவர் ஒன்னே ஒண்ணுதான் காட்டுறாரு, எனக்கு இந்த 2 நாள் ஷூட்டிங் இல்லைன்றதை காட்டுறாரு தவிர அரசியல் களத்துக்கு வந்து அவர் எந்த பவரையும் காட்டுறாரு. களத்துக்கு வர்றதுன்னா
இல்ல, அவர் சொன்ன வார்த்தை கவனி. பரந்தூரிலிருந்து என்னுடைய அரசியல் களம் தொடங்குது. உங்கள்கிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருக்கலாம், ஆனா பேச முடியாது.
பரந்தூர்ல இருந்து தொடங்குதுன்னா அப்ப விக்கிரவாண்டியில் நடத்தின கூட்டம் எதுக்கு? பீசாலை இங்கிருந்து தொடங்குறதுன்னாரு. அப்ப அங்க நடந்தது ஒண்ணும் இல்லையா? பனையூர்ல கொடியேத்துனீங்க, அங்க நடந்தது ஒண்ணும் இல்லையா? இப்படி அடுத்தடுத்த நாளைக்கு இங்கிருந்து தொடங்குறது.
ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு வசனங்கிற மாதிரியா?
அவர் நம்புறாரு, இந்த வண்டி இங்க கிக்கர் அடிச்சா ஸ்டார்ட் ஆயிருமான்னு மிதிச்சு பாக்குறாரு. ஆகுது ஆகுதுன்றதுக்குள்ள அமர்ந்துருது. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு இடத்துல கொண்டு போய் வண்டி நிப்பாட்டி அடிச்சு பாக்குறாரு. வருது வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மறுபடியும் அமர்ந்து போயிருது. வேங்கைவயல் போங்க, அடுத்து திருநெல்வேலி வாங்க, இன்னும் எல்லா ஊருக்கும் போங்க, அரசியல் ரீதியா ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க. இப்ப அவங்க கட்சியை சேர்ந்தவங்களாம் என்ன கேட்கிறாங்க, பரந்தூருக்கு பதிலாக பன்னூர்ல வைக்கணும்னு.
ம்
முதல்ல ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா கொடுத்த அறிக்கையை படிச்சீங்களா? அதுல அவன் என்ன சொல்றான்? Airport authority of India feasibility ஸ்டடியில justification கொடுத்துருக்காங்க. என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 4 இடம், ஒன்று படாளம், திருப்போரூர், பரந்தூர், பன்னூர். இந்த ரெண்டுல Parandur and Pannur emerged as prominent sites, but rather than Pannur, Parandur seems to be the most suitable location for the greenfield airport அப்படின்றது தான் ரிப்போர்ட்டே.
okay.
பரந்தூர் பன்னூர் ஒப்பிடுகையில் பரந்தூர் உசிதமானது என்று உறுதியாக சொல்லப்படுகிறது. பரந்தூரை பொறுத்தவரையில அங்க 100 ஏக்கர்களுக்குள்ளதான் குடியிருப்பு பகுதிகள் வருகிறது.
ம்.
பன்னூரை பொறுத்தவரையில அது இன்னும் அதிகமான குடியிருப்புகளை கொண்டதாக இருக்கிறது. அப்ப குறைந்தபட்சம் குடியிருப்புகளையாவது பாதுகாப்பது அப்படின்ற இடத்துல இருந்தா இந்த இடங்கள் வருகிறது. அப்போ விஜயினுடைய அரசியலை பொறுத்தவரையில பரந்தூர்ட்ட அவருக்கு எந்த சொல்யூஷனும் பூளை நண்பர்கள் தெளிவா சொல்றாங்க, வேண்டான்றாங்க, ப்ராஜெக்ட் வேண்டான்றாங்க.
ஆமா ஆமா, மொத்தமாவே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா,
அவங்க என்ன சொல்றாங்க, ஏர்போர்ட்டை வந்து மீனம்பாக்கத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இல்ல பக்கத்துல அந்த ஆர்மியோட அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
பண்ணுங்க, சரி தப்பு வேற ஒன்னு ஒரு ப்ரொப்போஸ் பண்றாங்கல்ல, நீ என்ன சொல்ற?
எஸ், அவங்க தீர்வு சொல்றாங்க. எஸ் எஸ்.
அந்த மக்கள் போராட்டத்தை கொச்சப்படுத்துறத தவிர அதை திருடிட்டு போற. இப்ப சீமானை வந்து சிலர் படம் பார்க்க கூப்பிடுவாங்க.
ம்.
என்ன நினைச்சு கூப்பிடுவாங்க? படம் ஓடும்னு. படம் ஓடும் ஓடாதுன்றதெல்லாம் இல்ல, இவர் படம் ஒண்ணு ஓட்டுவார், அதுக்கு மட்டும்தான் பயன்படுமே தவிர வேற எந்த படமும் இவர் சொல்லி ஓடுனது கிடையாது.
ப்ரொமோஷன்.
இவர் சொல்லி ஓடுச்சுன்னு ஒரு படம் சொல்லுங்க.
இல்ல இப்ப ஏதோ அடுத்து ஏதோ ஒரு படம் ஒன்று நடிச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
விக்னேஷ் சிவன் கூடயா?
ஆமா, விக்னேஷ்.
விக்னேஷ் சிவனே படம் காட்டி படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே
இவர் கூட சேர்ந்து இன்னொரு படம் காட்டுறாரு. அதெல்லாம் வேற.
ஓகே.
அது போல சீமான் எப்படி திரைப்பட நிகழ்ச்சிகளுக்கு வந்து இப்ப மிஸ்கின் ப்ரொமோஷன் பண்ணுவாருங்க, தன்னை தாழ்த்தி உசுரை கொடுத்து ப்ரொமோஷன் பண்ணுவாருங்க.
ஆமா ஆமா.
சீமான் ப்ரொமோஷன் பண்ண மாட்டாரு, தனக்கு ப்ரொமோஷன் எடுத்துக்கிட்டு போயிடுவாரே தவிர ப்ரொமோஷன் பண்றதுக்கு அவர் வர்றது கிடையாது. அதே போலதான் விஜயும் அந்த இஷ்யூ ப்ரொமோட் பண்றதுக்கு இல்ல அவருடைய பிரச்சனை, தன்னை ப்ரொமோட் பண்றதுக்கு. இப்ப பரந்தூருக்கு வந்த பரந்தூர்ல நீ என்ன சொல்லணும்?
ம்
மக்கள் போராட்டம் இத்தோடு முடியாது, தொடரும், அதற்கு நான் துணை நிற்பேன்னு சொல்லணும். மாறா என்ன சொல்றீங்க? இங்கிருந்து என் அரசியல் பயணம் தொடரும். அப்ப வா, நீ அரசியல் பண்றதுக்கு இதை ஒரு சாக்கா பயன்படுத்திக்கிறன்ற நீயே ஒத்துக்கிட்டல. இப்ப அடுத்து வேங்கைவயல், அங்கேயும் போய் என்ன சொல்லுவ?
ம்.
இங்கிருந்து தொடங்குகிறது அப்படின்னு இங்கே சொல்லுவ.
ஓகே.
அடுத்து சின்னதுரையை போய் பார்ப்ப, சின்னதுரையை போய் பார்த்து என்ன சொல்லுவ? இங்கிருந்து தொடங்குகிறது அப்படிம்ப. கிக்கர் அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா, வண்டி ஸ்டார்ட் ஆகாது, மூவ் ஆகாது.
ஸோ இப்படியே போனா அந்த அரசியல், அவரோட அரசியலும் கரெக்டா இருக்குமா? ஏன்னா ஒரு
அரசியல் ஒண்ணு இருந்தா தானே கரெக்டா இருக்க முடியும்.
ஓகே,
அவருக்கு என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
இப்ப ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க கட்சிங்கிற பேர்ல சில தொண்டர்களும் இருக்காங்க இல்லையா?
கட்சி வச்சுக்கலாங்க, நான் கூட ஆரம்பிக்கிறாங்க தமிழ்நாடு வாழ்த்துக்கள் கட்சின்னு நான் கூட ஆரம்பிக்கலாம். என்ன ட்விட்டர்ல வந்து ட்வீட் போடுறதுக்கு ஒரு கட்சி நடத்துறதுக்கு பதிவு வெப்சைட் யாருனாலும் நடத்தலாம் தெரியும்ல. அந்த மாதிரி வெப்சைட் ஒன்றை போட்டு கட்சி ஒன்றை பதிவு பண்ணிட்டு யாருனாலும் போலாமே.
ஓகே, ஆமா. ஸோ இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நீங்க சொல்ற மாதிரியே ஆதவ் அர்ஜுன்லாம் வந்திருக்காரு. என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்க போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா விசி காலம் நிறைய விஷயம், அவ்வளோ பெரிய விசி காலே சில குழப்பங்கள்லாம் வந்துச்சு. ஸோ இவர் வந்த பிறகு அது குழப்பங்கள் வருதா இல்லை நல்ல விஷயங்களும் நடக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எழுச்சி, the rise of TVK.
Okay, the rise அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை நம்ம எப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நேரத்தில் இணைந்து நேரத்தை ஒதுக்கி கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி.